அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அருளன்பு பண்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது புயலை விட வேகமாக தர்மம் செய். அருமையான நேயர் பெருமக்களே, நாம் எல்லா காலமும் நம்மால் முடிந்த தான தர்மங்களை செய்வது வழமையாக இருந்தாலும் கூட, இந்த ரமலானுடைய காலகட்டத்திலே நாம் எந்த அளவிற்கு அதிகமான தான தர்மங்களை செய்கிறோமோ அதை பொறுத்து அல்லாஹ் அந்த மனிதனுடைய செல்வத்திலே அவ்வளவு வேகமாக பரக்காத்துகளை ஏற்படுத்தி தருகிறான். மற்ற காலங்களில் நாம் செய்கிற தர்மம் என்பது வேறு. ரமலானுடைய காலங்களில் நாம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய செல்வத்திற்கு முறையாக கணக்கு பார்த்து, தங்கமாக இருந்தால் 2.5%, தொழில்துறையாக இருந்தால் அதற்குண்டான ஜக்காத்துடைய தொகையை கணக்கிட்டு நாம் முறையாக ரமலானுக்கு முன்பே தயார் செய்து விட்டோம் என்று சொன்னால் ரமலானுடைய காலங்களிலே தர்மம் செய்வதற்கு இலகுவாக அமைந்துவிடும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொதுவாகவே அதிகம் தர்மம் செய்யக்கூடிய ஒரு மக்களில் ஒருவராக இருந்தார். தனக்கு அவர்களுக்கு தேவையோ இருக்கிறதோ இல்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய தேவை என்னவென்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்குண்டான தேவைகளை நிறைவேற்றி தருவதிலே தன்னை முதன்மையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே தினந்தோறும் நபி அவர்களை குர்ஆன் ஓதி காட்டுகிற விஷயத்திற்காக வேண்டி வருகிற சமயத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதம் வருகிற பொழுது அதிகம் அதிகம் தர்மம் செய்வார்களாம். எப்படி என்று சொன்னால், புயலை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்று சொல்லப்படுகிறது ஹதீஸில். அந்த அளவிற்கு கையை இறுக்கி வச்சுக்கிற மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்வதாக இருக்கட்டும், தன்னுடைய உறவினர்களுக்கு செலவு செய்வதாக இருக்கட்டும், ஏழை எளிய மக்களுக்கு செலவு செய்வதாக இருக்கட்டும். இன்றைக்கு நிறைய மக்கள், வசதி படைத்தவர்கள், குறிப்பாக சில மக்களை நாம் விரல் விட்டு எண்ணி விடலாம், ஜக்காத்தை சரியாக கொடுக்குறாங்க. அதிகமான மக்கள் தன்னுடைய செல்வத்தில் குறைஞ்சிரும், செல்வத்தில் பாதிப்பு ஏற்பட்டுரும், நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், தொழில் செஞ்சிட்ருக்கிறோம், இருக்கிறத பூரா அள்ளி கொடுக்க முடியுமா? ஆண் நினைத்தால் கூட பெண்கள் சில பேர் விடுறது கிடையாது. எந்த ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தர்மம் செய்கிறானோ அந்த அளவிற்கு அவனுடைய செல்வத்தில் அல்லாஹ் வீரியத்தை ஏற்படுத்துகிறான்.
அவன் செல்வத்திலிருந்து பல லட்சங்கள், உதாரணமாக ஒரு 5 லட்சம் ஜகாத்தாக தர்மமாக கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த செல்வம் 5 கோடியாக நாளை கிடைத்தால் மகிழ்ச்சி தானே நமக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த அளவிற்கு புகழ்ந்து பேசுவார்களாம். ஏனென்று சொன்னால், நான் அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதி காட்டுவதற்காக வேண்டி வருகிற பொழுதெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமதானுடைய காலகட்டத்திலே அந்த அளவிற்கு தர்மம் செய்வதற்காக வேண்டி சில பொருட்களை எடுத்து வைத்து யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் என்பதை அறிந்து அவர்களை தேடி தேடி அவர்களுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நபி அவர்களுக்கு அத்தகைய உயர்ந்த குணத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவர்களின் உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய சிந்தனைகளை எப்படி வைத்து கொண்டிருக்கிறோம்? அருமையான பெருமக்களை, நிறைய சொத்துக்களுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய மக்கள் நிறைய இருக்கிறார்கள். தான தர்மங்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வத்தை சேர்த்தவர்கள் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். மற்ற எல்லா காலங்களையும் விட இந்த ரமலானுடைய காலங்களில் அதிகமான அளவிற்கு ஏன் ஜக்காத்து கொடுக்க சொல்றாங்க, ஏன் சதக்கா கொடுக்க சொல்கிறார்கள் என்று சொன்னா அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதற்காக வேண்டித்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு அவர்கள் தர்மம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, தன்னுடைய மனைவி மக்களுக்கு அவர்கள் ஏவி இருக்கிறார்கள். நாம மட்டும் கொடுக்கக்கூடாது, மனைவிட்ட அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அவங்களுடைய சொந்த பந்தங்களில் கஷ்டப்பட்டவங்க யாராவது இருப்பாங்க, அவங்களிடத்துல கொஞ்சம் காசை கொடுத்து கொஞ்சம் பணத்தை கொடுத்து நீ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல கொடுங்கம்மா அப்படின்னு அவங்கள ஆர்வப்படுத்தணும். அதே போல் நம்முடைய பிள்ளைகள், நம்மளுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் யாராவது கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களிடத்துல யார் கஷ்டப்படுறான் என்பதை கேட்டு பிள்ளைகளுடைய கையால் நீ உன்னுடைய நண்பருடைய குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்களா, இந்த பணத்தை போய் நீ அவங்களுக்கு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுடைய உள்ளத்துல தர்ம சிந்தனையை உருவாக்கணும். நாம மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தாரோடு அந்த தான தர்மங்களுடைய விஷயத்தில் ஈடுபடுகிற பொழுது நம்முடைய கண்ணுக்கு பின்னாடி நம்முடைய செல்வத்தை அனுபவிக்கக்கூடிய நமதுடைய மனைவியாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம அத்தாமா வந்துட்டு இந்த அளவுக்கு தான தர்மம் செஞ்சு வாழ்ந்துருக்கிறாங்க, ஆகையினால நாமும் தான தர்மம் செய்யணும் என்கிற நல்லெண்ணம் அவர்களுடைய உள்ளத்துல வருமல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி இந்த ரமதானுடைய காலத்திலே வேகமாக தான தர்மங்கள் செய்தார்களோ, காரணம் என்ன? அந்த அல்லாஹினுடைய நிஅமத்தை, அந்த அல்லாஹினுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லவா? அதே போன்று நாமும் நம்முடைய செல்வத்திலிருந்து ஜகாத்துகளை, தான தர்மங்களை அதிகமாக செய்வோம். அல்லாஹினுடைய நிஅமத்துகளை பெறுவோம். அல்லாஹ் நம்முடைய செல்வத்தில் குறைவில்லாத பரக்கத்தை தருவானாக, நம்முடைய செல்வத்தில் நிரப்பமானதாக அமைத்து தருவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.